புலிக்கு பிறந்தது பூனையாகாது இல்லையா?
உண்மைதான். ஆ
இனி போறக்கூடிய இடம் எது தெரியுமா?
ஆ
பாசறை காவலாக போய் கொண்டிருக்கிறார்.
அதனால ஆ ஆ
இங்கிருந்து சென்று வரக்கூடிய எதிரிடத்திலே அப்படியே பானப்பட்டு உன் மார்பிலே பானப்பட்டு விழுந்ததே உண்டானால் இங்கிருந்து ஓடி வந்து மகனே அபிமன்யு, மகனே அபிமன்யு என்று உன்னை வாரி அழைத்துக் கொள்வேன்.
ஆ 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
அப்படி இல்லை என்றால் வரக்கூடிய எதிரிடத்திலே முன்புறம் பானப்பட்டு நீ கீழே விழுந்ததே ஆனால் ஓடி வந்து மகனே முன்புறம் பானப்பட்டு கீழே விழுந்திருக்கிறாயா மகனே என்று சொல்லி ஓடி வந்து உனக்கு எந்த ஸ்தலத்தில் நான் பால் கொடுத்தேனோ அந்த ஸ்தலத்தை விட்டு அறுத்து அங்கே வீசி விடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போமகனே.
இதோ இதே வீரவாள் இது நாள் வரலையோ உனக்கு அபிமன்யு என்று பெயர் வைத்தேன்.
ஆ
இன்று நாளிலே உனக்கு இந்த வீரவாளை கொடுத்ததினாலே வீரவாள் அபிமன்யு என்று பெயர் வைத்திருக்கிறேன்.
இப்போது ஆ ஆ போமகனே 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 போ.
போ மகனே, போ மகனே, போ.
தாய் வார்த்தை தலைமீறு, தாய் வார்த்தை தலைமீறு. திரும்பி வா மகனே சொல்ல வெற்றி பற்றி வீரமடைந்து மனிதனே உண்டானால் நான் சந்தோஷப்படுவேன். வீரத்தாய்க்கு ஒரு பிள்ளையாக பிறந்து அபிமன்னன் மார்புடுத்து போர் புரிந்து வெற்றி அடைந்து அந்த இடத்திலே போர் புரிந்து நெஞ்சுக்கு நெஞ்சாக மார்போடு மார்பு வீரமரணம் அடைந்தானா என்றால் சந்தோஷப்படுவேன்.
டேய் குட்டி
எனக்கு நீ பிள்ளையாக பிறந்து புறமுதுகிலே அம்பு பட்டால் எந்த சனத்தால் பால் கொடுத்தேனோ அந்த சனத்தையே அறுத்து விடுவேன். போ மகனே போ. அப்பா
மகனே,
நேரமாகிறது. பெரியப்பா உடைய
காவலுக்கு போயிருப்பான்.
நட நட குடும்பம் நடக்கு நேராச்சு. புறப்படு புறப்படு வா புறப்படு புறப்படு வா.
அண்ணா
தம்பி
உங்களை காவல் வைக்கிறேன்னா பத்திரமா மகனே போ.
சரி அப்பா காவல் வச்சுட்டீங்க, நீங்க ஜாகிரதை.
நாங்க புறப்படுறோம்.
ஆமாடா.
சொல்லிட்டு அப்படியே நடக்குது. சங்கு கொடுக்கணும் அப்படி.
குடும்பம் என்ன மாமா கொடுக்குறேன்?
மருகனே, அதோ பார்த்தாயா, நீ செல்லக்கூடிய இடம் போர்களம் குருச்சத்திர பூமி. அந்த குருச்சத்திர பூமியில நீ சாதாரண கிடையாது, சாதாரண போர் வீரன் கிடையாது.
உண்மைதான். ஆமா உண்மைதான் தெரியும்.
நீ உன்னுடைய மகிமையை நான் அறிவேன், உன் ஊரே வீரத்தை அறிவேன்.
ஆமா
உன்னையும் அறியாமல் படித்து ஏதாவது ஒரு ஆபத்து என்று இருந்ததே உண்டானால், இந்த பாரு, இந்த சங்கை ஒழித்ததே உண்டானால் கண்ணிமைக்கும் நேரத்தில் நானும் உங்க அப்பாவும் கொண்டு வந்து உன்னுடைய சேர்த்துறேன்.
எதனா ஒரு ஆபத்து ஏற்பட்டால் எங்க அப்பா கொண்டு வந்து சபாஸ். சாதம் மூட்டில் பொண்ணு கட்டினா என்ன வேலை? சங்கோதர வேலை நமக்கு உண்டு.
சங்கு வேலை தான்.
எங்க மாமா சங்கையும் கொடுத்துட்டாரு. இப்போ சங்கையா அபயம் என்ற போது உனக்கு கஷ்டம் போது சங்க துணி எங்க இருந்தாலும் கொப்பா கொண்டு வந்து விட்டுறேன்.
கொடுத்திருக்கிறார். சங்கு
உன்னையும் மீறி வருகிற போது உன்னுடைய வீரத்தை நான் அறிவேன்.
ஆ சபாஸ்,
நீ உருவத்துக்கான வாய்ப்பு கிடையாது.
அது
கரெக்ட் போமா.
ஒதுக்கிட்டியா?
சரி, சங்கு நல்லா இருக்கிறது.
சரி, புறப்படலாமா? அர்ஜுனா?
அப்புறம் வாங்க போலாம், வாங்க போலாம்.
புறப்படு, புறப்படுங்க, நீங்க புறப்படு. கூப்பிடு பண்ணு பண்ண என்னடா போய் தாமதா?
போயிட்டு ஆளே காணோம்.
அட நீ பேசுற உள்ளக்கடா திரும்ப.
அதோ பாட பாசறை வந்திருக்கிறோம். இருந்தாலும் தர்மன் உள்ளதா இருப்பான். வா தர்மன்னா வந்துருவான். அப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் என் குரு இல்லையா? நான் குரு இல்லையா உனக்கு? வாடா தர்மன்னா வந்துருவான். கூப்பிடலாமா? மாணாக்கனே தர்மா,
யார் அது?
நான் உன்னுடைய குருவாக துரோணாச்சாரியர் வந்திருக்கேன்பா.
அப்படியா? குரு வந்திருக்கிறியா? வாங்க சாமி, வெளியே வரக்கூடாது என் தம்பிமாருடைய கட்டளை. அதனால நான் உள்ளதா இருப்பேன்.
அப்படியா? ஆ
வா உள்ள.
நான் என் தர்மனை பார்க்கணும்.
டேய்,
நான் என் தர்மனை பார்க்கணும்.
விட்டுட்டாட்டு பொண்ணு யாரு?
நானா துரோணாசிரியார்.
துரோணாச்சாரியார்.
ஆமா, ஏய் ஒப்பனாங்களுக்கு குருடா, குருவு.
எங்க அப்பாவுக்கு எங்க அப்பா அம்மார்களுக்கு குருவு. அப்ப எனக்கு ஒரு குரு மாதிரி தானே. ஆனா குருவுடைய ஆசீர்வாதம் வேண்டும்.
ஆமா.
அவன் மகன் அபிமன்னன் தான்.
ஆ அபிமன்னா.
யாருடைய உன்னுடைய மாணாக்கர் இருக்கிறாரே அர்ஜுனுடைய பிள்ளை அபிமன்னன் நானே.
ஆ சரி சரி.
அதனால குருவுடைய வாக்கு எனக்கு தேவை.
ஆ உனக்கே வெற்றி, நல்லா இருக்கட்டும்.
எனக்கு வாழ்த்து குரு உனக்கு சபாஷ். குருவாக்கி தெரிந்து விட்டது.
ஒளிரா ஒளிரா, தர்மனை பார்க்கணும். ஏ உர்றா ஒளி. டேய் சின்னவனாக்கிற போடா.
ஆமா, என்ன எங்க பேர் பண்ண காவல் வச்சுக்கிறாங்க.
ஆ உன் பெரியப்பங்கிட்ட.
எங்க வச்சுக்கிறாங்க? ஆமா, காவல் வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ டேய் உன் பெரியப்பாவே இப்ப நான் ரத்த கோடி கம்பத்துக்காக கட்டி இழுத்துன்னு போனோம்.
என்னை மீறி நான் போக முடியாது. எதுக்கு எங்க பெரியப்பாவை கேட்கிறேன்? என்ன சொன்ன?
ரத்த கோடி கம்பத்துல இல்ல பாரு.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
அட மாட்டிக்கிட்டாயா தோணா, மாட்டிக்கிட்டாயா, மாட்டிக்கிட்டாயா தோணா, மாட்டிக்கிட்டாயா, பண்ணாதி மண்ணங்கிட்ட மாட்டிக்கொண்டாயா. அட பூணூலை நாரெடுத்து ஜாதிகள் தாக்கெடுத்து, அதாவது இது பூணூலை நாரெடுத்து ஜாதிகளை தாக்கெடுத்து.
ஏ வேணாயா வேணாப்பா வேணாம்.
சண்டைக்கு எங்க அப்பா சண்டைக்கு வந்துக்கிறேன். யார் பாப்பா வேற, பாப்பான பையன் முத்துதான் தெரியுமா? பாப்பானுக்கு பூணூலுங்க, குரல் கொடுத்த பூணூலுது, ஆஞ்சநேயர் கொடுத்தது பூணூலுது. டேய் இந்த பாரு, காதல சுத்திட்டேன், காதல சுத்தி விட்டேன்.
ஓய் சுத்திட்டேன், ஜாதிக்கு எடுத்துட்டேன்.
துரியோதன பின்னடா பின்ன உங்க ஜாதி இருக்கக்கூடாது மாதர்ச்சன். டேய் திரும்ப முதுகுல பாரு எழுதியிருக்கிறேன் அபயம், துரியோதன அபயம் சொல்லி முதுகுல எழுதிக்கிறேன்.
ஓய் என்ன ஆ ஆ எழுதிருக்கிற
இங்கிருந்து ஒரே ஓட்டம் ஓடு பார்க்கலாம், கால் சூத்து கடிக்கிறா. அடி ஓடு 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 ஓடு.
அபயமோ பயம் ஐயோ. இந்த அபிமன்யோ ஐயோ. அபயமோ பயம் ஐயோ. பாலங்களே துரியோதனா, இந்த அபிமன்யனால் அபயமையோ. அடிபட்டு உதப்பட்டு ஐயோ நான் வரானே. அடிபட்டு உதப்பட்டு ஐயோ நான் திட்டமதுரிய திட்டமதாகவே திட்டமதுரிய திட்டமதாகவே அபயமா பயமையா.
மாமா
கண்ணு தெரியல கபோரி அம்மா. ஆமா, நம்ம குருகுருநாதன் அனுப்பிச்சுமே.
ஒரு வேலை செய், எடுத்து இப்படி மேல போடு.
யாரு?
ஏன்னா தர்ம மூஞ்சல் நான் முடிக்க கூடாது.
ஆமா,
உங்க அம்மா பூஜா நான் சொல்லி காட்டான்னு போடுறா பாடுறா. இன்னைக்கு கொடுக்குற வேலை உங்க அம்மா தர்மாட்டியா தர்மா குருநாதரு தர்மனை முடிக்கிறேன்னு போயிருக்காரு.
ஆமா,
டேய் முன்னாடி யாரும் அது முன்னாடி இது அப்படி புரியுதா நடுறா போலாம்.
நானே குருநாதரே.
ஏன் தர்மம் என்ன நடந்துன்னு வரான். அபயோ அபயோ
ஆமா,
பாவம் அழுதுனே வராண்டா குட்டிய.
ஐயோ ஏ வாயோ
சொல்லு மாமா.
செமக்கா அடிக்கல போ. தம்பிமாரெல்லாம் விட்டுட்டு நான் போறேன் அப்படின்னு அடிங்க அப்பா.
எதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஏற்றவே இல்லை. நாளைக்கு சந்தையில் கட்டலாம் போல.
எங்கடா அவங்க பொண்டாட்டி வச்சு சூதாடுறதுல உங்க அம்மா டேய்.
எங்கே பேசுறது வரல.
ஒரு சமாசாரம், ஒரு சமாசாரம்.
வரல, அதே பார்த்துட்டு அப்படியே நாளைக்கு சந்தையில கட் பண்ணலாம் விடு.
ஏன்னா
வெட்டி வாய் மேல வச்சு போட்டு சமாச்சாரம் சொன்னான்.
அவனுக்கும் குரு உனக்கும் குருவு, அதனால தர்மம் மறைச்சு வச்சிருக்குவான்.
சரி சரி.
ஆனா தர்மம் மறைச்சு வச்சு அந்த குருநாதரு எப்படி
ஒரு விஷயம், நான் 13 வருஷம் ஆச்சு அவன் மூஞ்சில முடிச்சு.
தர்மம் மூஞ்சில
ஆமா, திடீர்னு மூஞ்சில முடிச்சேன்னு வச்சுக்கோ வரப்பாடு மாதிரி அடிச்சிரும்.
மனம், அதனால
அதனால என் சுண்ணி தலை மேல போட்டு
நரமணு பண்ணு. அட வாயோ துணி,
நீ தலை மேல போடுற யாரோ இருறா அம்மா போடுறா அப்படி போடுறா
வாயா உனக்கெல்லாம் தீட்டு, எனக்கு எல்லாம் தீட்டு.
பெருமா டாய் ஜாதி கட்டாய்
இங்க பாருங்க குருநாதர்,
என் மகனே எங்கண்ணா இந்த வரப்புகள் போய் செருப்பு தைக்கிறதுக்கான
குருநாதர் பாருங்க, தர்மனை பிடிச்சிட்டு வந்து முடிக்கிறோம்.
அபயம் துரியோதனம், அபயம் துரியோதனம், அபயம் துரியோதனம், அபயம் துரியோதனம், அபயம் துரியோதனம்.
இது என்ன கோலமோ சுவாமி, ஏது கோலமோ?
என்ன கோலமோ சுவாமி, கோலமோ?
என்ன கோலமோ சுவாமி, எது கோலமோ, என்ன கோலமோ, யாரால வந்ததையா இந்த கோலமோ? யாரால வந்ததையா இந்த கோலமோ? அப்படி திரும்ப அப்படியே துரியோதனா,
பாத்தியா பாத்தியா
யாரோ எழுந்திருக்கான் பாருடா.
ஐயா என்ன டா போட்டு எழுதிக்கிறானா?
அபிமான
டா அடே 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 துரியோதனாம், பாசறையில் அபிமன்னனால் அவையும்.
ஆ
அபயம்
அப்பையோ சாப்பிட்டுக்கிறாரு.
இந்த கோயில் என்னன்னு எழுதுறாங்க?
ஓய் குருநாதர் சாப்பிட்டு தான் வந்துக்கிறாரு.
ஃபர்ஸ்ட் சிரி சிரி போடுவாங்க.
ஆமா
ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் ஆலயம்.
ஸ்ரீ மகாராஜராஜ ஸ்ரீ.
இவன் என்ன போட்டுக்கிறான் தெரியுமா? சிரி போடல, டே போட்டுக்கிறான். டே போட்டிய மகனை நம்ம வைக்கணும் உயிரோட. இந்த உயிர் மகனை பழி கடிக்காத விட மாட்டான். அம்மா ஜெய் குருநாதா, யார் உன்னை அடித்தது?
மாணாக்கனே, அந்த அபிமன்ன பாலன்
பார்த்தால் சின்ன பையன்.
பார்த்தாலும் சின்ன பையன்
எங்கப்பா?
உமரே துரியானே மன்னானே.